போலீசாரும் வனவள திணைக்களமும் தங்களுக்கு தெரியாதென்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண விவசாயி வேலியை திருத்துவதற்கு ஒரு தடியை வெட்டினா கூட கைது செய்கின்ற வனவள திணைக்களமும் போலீசும் கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் நிலத்தை பாரிய இந்த இயந்திரங்களை கொண்டு துப்புரவு செய்யும் போது தங்களுக்கு தெரியாதென்று இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னாலே அரசாங்கமோ அல்லது வேறொரு சக்தி இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப்படி சட்டம் மூலம், அதே போல வேலையாட்களின் குறைந்தபட்ச வேதனை சட்டம் மூலம், இந்த மூன்று சட்ட மூலங்களை திருத்துவதனூடாக இந்த நாட்டிலே வாழுகின்ற ஊழியம் செய்பவர்கள், குறிப்பாக குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு இந்த திருத்தங்களின் ஊடாக ஆறாயிரம் ரூபா நிவாரணம் அல்லது சம்பள அதிகரிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஏற்பு இந்த சம்பள அதிகரிப்பை நாங்கள் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம். அதே போல் இவ்வளவு நாளும் இந்த வேலையாட்களின் வரவு செலவு திட்ட நிவாரணப் படியை அடிப்படை சம்பளத்தோடு கூட்டுவதனூடாக கௌரவ அமைச்சர் இங்கு குறிப்பிட்டதை போல அவர்களுடைய பென்ஷனில் இருந்து அவர்களுடைய இபிஎஃப் இடிஎஃப்ல இருந்து எல்லா விடயங்களிலையும் அவர்கள் நன்மை அடைவார்கள். ஆனால் இந்த முப்பதினாயிரம் ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து அவர்கள் இருபத்தேழிலிருந்து முப்பதினாயிரம் ரூபா பெற இருக்கிறார்கள். இப்போது இருபத்தா இருபத்தி ஏழாயிரம் ரூபா பெற பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த முப்பதனாயிரம் ரூபான்னு சொல்லும்போது இது ஒரு நூறு அமெரிக்க டாலர்கள். இது மிகவும் குறைந்த சம்பளமாகத்தான் இருக்கிறது. ஆனால் உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஆனால் இப்போ நாங்கள் ஒரு வங்குரோத்தடைந்த நாட்டை இந்த அரசாங்கம் பொறுப்படுத்து இந்த அதிகரிப்பை, சம்பள அதிகரிப்பை செய்தது நல்ல விடயம். ஆனால் இந்த வங்குரோத்து அடைவதற்கு காரணமான காரணமானவர்களாக இருந்தவர்கள் மக்கள் அல்ல, இருந்த அரசாங்கங்கள். ஆகவே நாங்கள் இந்த வங்குரோத்து நிலையிலிருந்து மீள வேணுமாக இருந்தால் நாங்கள் இந்த நாட்டுக்குள்ளுக்கு நிறைய இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆட்களை, இங்கே கொண்டு வந்து முதலீடு செய்யக்கூடியவர்களை கொண்டு வர வேணும். அந்த முதலீடுகள் இங்கு வந்தாலும் கூட போக்குவரத்து மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் தான் நான் கடந்த முறையும் கூறியிருந்தேன், இந்திய அரசாங்கத்தால் அறுபத்தைந்து மில்லியன் டாலர் ஒரு கிராண்டாக இலங்கை அரசாங்கத்துக்கு கொடுக்கிறதுக்குரிய ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இழுத்தடிக்கப்படுகிறது. காங்கேசன்துறை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதன் மூலமாக வடக்கு மாகாணம் மாத்திரமில்லை, இந்த முழு நாடும் தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பு தானாக வரும்போது அதை நாங்கள் நழுவ விட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதேவேளை எங்களுடைய வவுனியா பிரதேசத்திலே நடைபெறுகின்ற ஒரு முக்கியமான பிரச்சனை தொடர்பாக இந்த சந்தர்ப்பத்திலே இந்த சபைக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். வவுனியா மாவட்டத்திலே இருக்கின்ற நாலு பிரதே அஞ்சு நாலு பிரதேச செயலாளர் பிரிவுகளிலே வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள வெடிவைத்தகல் கிராம சேவையாளர் பிரிவிலே இருக்கின்ற மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வேறு மாவட்டங்களிலே இருந்து கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட பெரும்பான்மையின மக்களோடு ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக, படுகொலைகள் நடந்ததன் காரணமாக ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு அங்கிருந்து இடம்பெயர்ந்திருந்தார்கள். அவர்கள் இந்த யுத்தம் முடிந்த பிற்பாடு தங்களுடைய சொந்த காணிகளுக்கு போவதற்கு முயற்சி எடுத்த போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த திரிவைத்த குளம் என்ற குளத்துக்கு கீழே இருக்கின்ற நூ நூற்றி ஐம்பது ஏக்கர் வயல் பிரதேசத்தை திருத்தம் செய்து தாங்கள் மீண்டும் அங்கு தங்களுடைய தொழிலை செய்வதற்கு முற்பட்ட வேளை வனவளத்துறை அந்த விவசாயிகளுக்கு எதிராக நீதிமன்றம் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்து ஐந்து வருடங்களுக்கு பின்னு பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அந்த வழக்கு அடிப்படையான எந்த விதமான ஆதரவும் இல்லாத வழக்கு என்று தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காலப்பகுதியிலே அங்கே இருக்கின்ற விவசாயிகள் அந்த வயல்களுக்கு செல்லக்கூடாது என்ற தீர்மானம் கட்டளை இடப்பட்டிருந்தது. வயல்வெளிக்கு செல்லாமல் இருந்த அந்த குறிப்பிட்ட காலத்திலே மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட அயல் கிராம மக்களுக்கு எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் குத்தகை அடிப்படையிலே இந்த காணிகளை வழங்கியிருக்கிறார்கள். குத்தகை அடிப்படையில் காணிகள் வழங்கப்பட்டது
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩියක් කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
அந்த காணிகளை அவர்கள் சட்டத்துக்கு புறம்பான வகையிலே அந்தரவ கிராம அமைப்பு கிராம கமக்கார அமைக்கின்ற பெயரிலேயும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுக்கு அங்கிருந்த அரச உத்தியோகத்தர்களும் உடந்தையாக இருக்கிறார்கள். இப்போது இங்கு இருக்கின்ற பிரச்சனை என்னன்னு சொன்னால், இந்த நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேலதிகமாக கடந்த ஒரு மாத காலமாக கிட்டத்தட்ட நானூறு தொடக்கம் ஐநூறு ஏக்கர் அடர்ந்த காடுகள் அந்த கொண்டு வந்து குடியேற்றப்பட்ட மக்களால் துப்புரவு செய்யப்பட்டிருக்கிறது. போலீசாரும் வனவள திணைக்களமும் தங்களுக்கு தெரியாதென்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஒரு சாதாரண விவசாயி வேலியை திருத்துவதற்கு ஒரு தடியை வெட்டினா கூட கைது செய்கின்ற வனவள திணைக்களமும் போலீசும் கிட்டத்தட்ட நானூறு ஏக்கர் நிலத்தை பாரிய இந்த இயந்திரங்களை கொண்டு துப்புரவு செய்யும் போது தங்களுக்கு தெரியாதென்று இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு பின்னாலே அரசாங்கமோ அல்லது வேறொரு சக்தி இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தொடர்ந்து வந்த அரசாங்கங்கள் செய்த அதே பிழையை, மேலாதிக்க சிந்தனையை தயவு ஒரு நிமிடம், தயவு செய்து ஒரு நிமிடம் தாருங்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
கடந்த அரசாங்கங்கள் செய்த இனப்பரம்பலை மாற்றுகின்ற அதே செயற்பாட்டை இந்த அரசாங்கமும் செய்கிறதோ என்ற சந்தேகம் எங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கிறது. ஆகவே நாங்கள் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேணும் என்று பேசுகின்ற நாங்கள் இடம்பெயர்ந்த மக்கள் தங்களுடைய சொந்த காணிகளிலே போய் விவசாயம் செய்வதற்கும் நடவடிக்கை எடுப்பதன் ஊடாக இன்னும் விரைவாக நாங்கள் இந்த சம்பளத்தை கூட்டக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கலாம். ஆகவே அரசாங்கம் இந்த விடயங்களிலே நான் சொன்ன காணி பிரச்சனை தொடர்பாக உடனடியாக தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
நன்றி.